நம்ம தங்க Thangamani.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சதி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani.
Very very good morning and have a good day.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் என்ன.
ம்
நாட்டுல நடக்கிற விஷயங்களை பார்த்தா ஐயோ சந்தோஷமா இருக்கண்ணே.
ம் ஆ, அப்படி என்ன நடக்குது?
ஏனண்டா கரண்ட் பில்லுடைய அந்த கட்டணங்கள் எல்லாம் குறையுது.
ம்
அதனால ஃப்ரைட் ரைஸ், நான் சாப்பிடுகிற கொத்து ரொட்டி, பராட்டா, முட்டை பரோட்டா மாதிரியான விஷயங்களுக்கும் விலைகள் குறையுதான்.
ம் ம் ம்
பத்து ரூபாய் இருபது ரூபான்னு சொல்லி குறைக்கிறாங்களே.
குறைக்கிறாங்க, நல்லதான்.
ஓ ஆ
ஆனா எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த கரண்ட் காசை குறைக்கிறேன்னு சொன்னாங்களே, எங்கட வீட்டுல கரண்ட் காசு அப்படியே தானே வருகுது, இன்னும் கூடவே தான்.
ஓ அது நீங்க பாவிக்கிறத பொறுத்தது
ஆமா, அதாவது பாவனை கூடினாலும் உங்களுடைய காசு கூட தான் வரும்.
வருந்தான்.
எனவே கட்டுப்பாடோடு பாவீங்க. சரி.
ஓகே, நல்ல செய்திகளோடு இன்றைக்கு நாங்க அப்படியே வீரகேசரிக்குள்ள போனால், தேர்தலை ஒத்திவைக்க கோரிய மனு தள்ளுபடி, மூவர் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர் குழாம் தீர்ப்பு, ஐந்து லட்சம் ரூபாய் வழக்கு கட்டணம் செலுத்தவும் உத்தரவு.
ம் ம்
எப்படி தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும் என்று சொல்லி ஒரு செய்தி சொல்லுவினர்.
ம் சரி. ம் ம் ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஏற்கனவே ஒரு கேஸ் வந்துச்சு.
ஆ
இந்த ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் தொடர்பா எனக்கு வந்து சரியான ஒரு கிளாரிபிகேஷன் வேணும், நீங்கள் எல்லாரும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தனிநபர் ஒருத்தர் கேஸ் போட்டிருந்தார்.
ம் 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 ம்
அதுவும் வந்து திரும்ப அவருக்கு ஆப்பு சிறுவின மாதிரி முடிஞ்சு போச்சு.
ம் ம் ம்
இப்ப இது தேர்தலை ஒத்தி வைக்கிறதுக்கு ஒரு மனு கோரி ஒருத்தர் வந்து கிளம்பினார்.
ம்
அவருக்கும் வந்து திரும்ப அஞ்சு லட்சம் ரூபாய் அடிச்சு இறக்கி விட்டு கிடக்கு.
ஆமா, இப்போ இந்த தீர்வை தீர்ப்பை தொடர்ந்து தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முழுமையான அதிகாரம் போகிறது. எனவே அவங்க சொல்லுவாங்க டேட் அப்பன்னு சொல்லி.
ஓ,
எனவே இந்த மாத இறுதியில அல்லது அடுத்த மாதத்துல அறிவிப்பாங்கன்னு சொல்லி நம்புறோம்.
அரசினுடைய இந்த சிஸ்டம் தொடர்பாக யாரும் குற்றங்கு சேட்டைகள் விடையலாதன்றதுக்கு ரெண்டாவது உதாரணம் இது.
ம் ம் சரி, ஓகே.
ரைட்டோ? மின் கட்டணங்கள் இருபத்தி இரண்டு தசம் ஐந்து வீதத்தால் குறைப்பு. இன்று முதல் அமுல். வீட்டு மின் பாவனை கட்டணம் இருபத்தி ஏழு வீதத்தால் குறைக்கப்பட்டது.
ம் ம்
மத தலங்களுக்கு முப்பது, ஹோட்டல் கைத்தொழில் துறைக்கான கட்டணம் இருபத்தைந்து வீதமாகவும் குறைவாம.
ம் ம்
வலுவான மாகாண சபை முறைமையை உருவாக்குவேன் மன்னாரில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் அறிவிப்பு.
ம்
ஓமாம் ஓமாம், இவ்வளவு நாளும் உருவாக்கினதெல்லாம் பார்த்துறாங்க தானே. ஏன்னா இப்படி மக்கள் கதைக்கணும்.
ம் சரி.
மீண்டும் வைத்தியர் அர்ச்சுனா வருகை தந்ததால் பரபரப்பு.
ம்
இடமாற்ற கடிதம் கிடைக்காததால் தானே பதில் அத்தியட்சகர் என்றும் தெரிவிப்பு.
ம் ம் ம்
எனக்கு என்னவோ டாக்டர் கொஞ்சம் கூட கதைக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது என்ன.
ஆமா, இப்போ அவர் கொஞ்சம் இந்த ஃபேஸ்புக் லைக்ஸ் எல்லாம் வந்தோன்னா கொஞ்சம் அவருக்கு இப்போ ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லி ஆசையா வந்துட்டு தெரியல.
கொஞ்சம் கதை ஓமோ ஓமோ கதை கொஞ்சம் கூடுற மாதிரி இருக்குது. என்னடா நாங்கள் என்ன இப்படி செய்தாலும் என்ன ஒரு அளவுக்கு கதைச்சோம்னா தான் எல்லாரும் கேட்பினோம்.
ம் ஆமா, எல்லாம் ஒரு அளவுக்கு தான் ப்ரோ.
எல்லாம் ஒரு அளவுக்கு தான் ப்ரோ.
ஆ
அந்த தங்கமணி சும்மா ஒரு அட்வைஸையும் போட்டு விட்டுட்டு போறேன்.
சரி சரி.
ஜனாதிபதி ரணிலுக்கு பதினான்கு நாட்கள் கால அவகாசம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஆஹா சரி.
ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்கு முன்னர் இழப்பீட்டை செலுத்த வேண்டும் மைத்திரிபால உள்ளிட்ட தரப்பினருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவாம்.
ம் ம்
இன்று நள்ளிரவு முதல் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. தான் நீங்க சொன்னது.
ம் ஓ ஓ ம்
தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு இனிமேல் தேர்தல் தொடர்பான அத்தனை விஷயங்களையும் இத்தியாதிகளையும் அறிவிப்பதற்கான அதிகாரம் வழங்கப்படுகிறது.
ம்
இடையில வந்து நான் இருக்கிறேன் என்று சொல்லிட்டு யாரும் உங்களுடைய இருப்பை நிலைநிறுத்துவதற்காக கதை கேளாம்.
ம் ம்
தினக்குரல் என்ன எல்லாம் அடிச்சு சீவன் போது போல.
ஓகே. என்ன என்ன சொல்லுது தினக்குரல்?
ஜனாதிபதி தேர்தலுக்கு தடை உத்தரவு கோரும் இரண்டாவது மனுவையும் நீதிமன்றம் நிராகரித்தது. செலவு தொகையாக மனுதாரர் ஐந்து லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் என்று சொல்லி உத்தரவு.
ம்
இப்ப அந்த மனுஷன் மனசுக்குள்ளாலும் ஐயோ சொன்னதே கேட்டீங்களாடா,
ம் ம் ஏண்டா என்ன ஏவி விட்டீங்கள்? ஆ சரி
என்னை என்றா இப்படி எல்லாம் திட்டி விட்டீங்க.
சரி ஓகே.
இன பிரச்சனைக்கு உங்களின் தீர்வு என்ன? ஜேவிபியிடம் புத்திஜீவிகள் கல்விமான்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறோம்.
ம்
பாராளுமன்றத்தின் அதிகாரத்தில் நீதித்துறை தலையிடக்கூடாது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
ஆதரவளிப்பதா இல்லையா? ரணிலுக்கு மொட்டு பதினான்கு நாள் கால அவகாசம் கொடுத்திருக்கிறோம். என்ன ரைட், இப்படியா அப்படியா எங்களுக்கு ஒருக்கா சொல்லுங்க அப்படி என்று சொல்லியிருக்கணும்.
ம் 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 ஓகே. ம்
ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து நீக்கப்படும் பொன்சேகாவின் பதவியை பிடிக்க மும்முனை போர் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
இன்று முதல் மின் கட்டணம் குறைக்கப்படுகிறது அந்த செய்தி வந்திருக்கிறது. பரபரப்பான சூழலில் இன்று யாழ் செல்லும் சுகாதார அமைச்சர் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு செல்வார்.
ஒரு விஷட குழு ஒன்றும் போகுதா மேடம் இது சம்பந்தமாக ஆதாயத்துக்கு இந்த பிரச்சனை தொடர்பாக?
ஆ போனா அப்படியே பிரட்டிடுவினம் எல்லாம். சரி, சும்மா போயிட்டு பார்த்துட்டு ரெண்டு டீயையும் மழையும் குடிச்சிட்டு வரானே.
ஆமா ஆமா. ம் ம் அதுதானே என்ன.
நாடு சீரழிந்து போக அரசே காரணம் நீதியமைச்சர் விஜயதாஸ் சொல்லி இருக்கிறார்.
ம் ம் ம்
நீங்க ஒருத்தரும் காரணம் இல்லை, நீங்க எல்லாரும் சரியான நல்லம். அவர் அந்த அரசாங்கத்தில் இருக்கிற ஆட்கள் மட்டும்தான் பப்புல.
ம்
உயர் நீதிமன்றத்தால் மைத்திரிக்கு காலக்கெடு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. பல்கலை கல்விசாரா ஊழியர்கள் எழுபத்தைந்து நாள் வேலை நிறுத்தம் முடிவுக்கு வந்தது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
இனிமேல் என்ன இந்த வேலை நிறுத்தம் செய்கிறார்கள் எல்லாம் வந்து போமாட்டினோம்.
ம்
இப்ப நானும் நீங்களும் சேர்ந்து வேலை நிறுத்தம் ஏதாவது செய்யணும் என்று பிளான் பண்ணாலும் உங்களுக்கு அந்த பத்தாயிரம் ரூபாய் ஞாபகம் வந்து நிற்கும்.
ஆஹா. ஓ அப்ப நீ போய் செய்ய மச்சான், நான் இங்க இருந்து வேலையை பார்க்குறேன், ஆஃபீஸ் வேலையை பார்க்குறேன்.
நீ போச்சு வேலையை பார்க்கறேன், பத்தாயிரம் ரூபாய் வாங்கி உனக்கு ஐயாயிரம் தாரணும்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
ஆனா சில பேர் சொல்லுவாங்க, உனக்கு கொழுப்பண்டா நீ போ, நான் வரமாட்டேன், நான் வீட்டுல என்ன ஆபீஸ்ல இருந்து பத்தாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குவேன் அப்படி என்ன மாறிடுவாங்க.
ம் சரி,
ஏன்னாடா எங்கடாக்கள் அப்படித்தான் மாறிடுவாங்க.
அதுதான்.
தமிழன் பத்திரிகை ஜனாதிபதி தேர்தல் எதிர்மனு தள்ளுபடி வழக்குக்கான ஐந்து லட்சம் ரூபாய் செலவை மனுதாரர் செலுத்த உயர்நீதிமன்றம் உத்தரவு.
ஆ ஆ ம் ம்
பெரிய செய்தியா வந்திருக்கு. மின் கட்டணம் குறைகிற செய்தி வந்திருக்குன்னா பொருளாதார கட்டமைப்பை சிதைக்க பலரும் முயற்சி செய்கிறார்கள்.
ம்
எங்களுடைய பொருளாதார பொருளாதார சிஸ்டத்தை உடைக்கிறதுக்கு தான் எல்லாரும் வேலை செய்கிறோம்.
ம்
ஜனாதிபதி தன்னுடைய கவலையான கருத்தை வந்து பதிவு செய்திருக்கிறார்.
ம்
ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்குள் நஷ்ட ஈட்டை வழங்குங்கள் மைத்திரியை இறக்கியது உயர் நீதிமன்றம்.
ம் ம் ஓ ஓ
பெரிய ஒரு அமௌண்ட் ஒன்று அடிச்சு வச்சிருக்கணும் தானே, அதை வந்து கட்டையெல்லாம் மைத்திரியை திணறுகிறார்.
ம்
நான் கட்ட மாட்டேன்னு சொல்லி கெஞ்சியும் பார்த்தார்.
ம் ஓ ம் ஏற்கனவே அவங்களுக்கு இப்போ பல மாச காலமாக போய் கொண்டிருக்க.
ஆனா விடுற மாதிரி இல்ல. இப்ப திருப்பி டேட் ஒன்று கொடுத்திருக்கிறேன். ஓமோம் ஓமோம் தலை மறைவு நரிகள் தலை தூக்க முயற்சி பதிலடி கிடைக்கும் கிடைக்கும் என்கிறார் ஐஜிபி தேசபந்து தென்னக்கோன்.
சரி. ம் ம்
ஓகே, தலைமறைவு நரிகள் எப்படி
ம் போலீஸ் மா அதிபருடைய அந்த ம் அந்த ம்
வார்த்தைகள் அழகு. கொக்கு தொடுவாய் மூன்றாம் கட்ட அகழ்வில் பன்னிரண்டு மனித எச்சங்கள் முழுமையாக மீட்பு, இவை விடுதலை புலிகளுடையது என்று சொல்லி கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட எச்சங்களாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன.
சரி.
ஜனாதிபதி தேர்தலுக்கு பத்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு வஜிர எம்பி தகவலாம். என்ன சட்டவிரோத காணி ஏல விற்பனை சட்ட நடவடிக்கை எடுக்க பணிப்பு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கோபா குழு பரிந்துரை.
ம்
ஜனாதிபதி தேர்தல் நிதி வழங்கல் அரசின் பொறுப்பு சுட்டிக்காட்டுகிறது பெஃப்ரல் அமைப்பு என்ற செய்தியும் வந்திருக்கின்றன.
ம்
இந்த செய்திகளோடு தினகரன் என்ன சொல்லியிருக்கின்ற டக்குன்னு பார்த்தோம்னா, ஆனைமடு ஜெயசூரிய வித்தியாலய மாணவர் கோரிக்கை நிறைவேற்றிய ஜனாதிபதி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆஹா
ஹைதராபாத்தில் இன்று ஆரம்பமாகும் நீரியல் வள மாநாட்டில் பங்கேற்க அமைச்சர் டக்ளஸ் இந்தியா பயணம். இந்தியா போறாரு என்ன?
ம் ம் ஓகே, போகலாம்.
போலாமா இப்ப?
என்ன அது முதலே அந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சது.
சரி சரி. ஆ, மக்களின் வாழ்வாதாரத்துக்கு கட்டாயம் தீர்ப்பினம்.
போனால் தான் மீனவர்கள் பிரச்சனையும் கழிச்சிட்டு வரலாம். சரி.
மக்களின் வாழ்வாதாரத்திற்கு வழங்கப்பட்ட சலுகை மின் கட்டணம் மேலும் குறைப்பு என்ற செய்தி வந்திருக்கின்றன.
ஆஹா
கிழக்கு பல்கலைக்கழக மருத்துவப்பட மாணவர்கள் எதிர்கொண்ட போக்குவரத்து பிரச்சனைக்கு தீர்வு உள்ளக வீதியை திறந்து வைத்தார் அமைச்சர் பந்துல குணவர்தன.
ம் ம் ம்
ஓகே, ஈஸ்டர் தாக்குதல் சம்பவ நஷ்ட ஈடு முழு இழப்பீட்டுத் தொகையையும் ஆகஸ்ட் முப்பதுக்கு முன் செலுத்த வேண்டும் மைத்திரிக்கு நீதிமன்றம் உத்தரவு.
ஓ
ஜனாதிபதி வேட்பாளராக ரணிலையை நியமிக்கவும் திருமலை உள்ளூராட்சி உறுப்பினர்கள் தீர்மானம்.
ம்
ஆஸ்திரேலியாவில் மகனும் இலங்கையில் தாயும் ஒரே நாளில் மரணம்.
ம்
ஐயோ கொடுமையை பார்த்தீங்களோன்னு. ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அம்மாவும் அன்றைக்கு தான் செத்திருக்கிறா, இலங்கையில் இருக்கிற மகனும் அதே நாளில் தான் செத்திருக்கிறார்.
ம்
எவ்வளவு ஒரு வேதனையான செய்தி.
ம் கவலை தானே.
என பொன்சேகா எம்பிக்கு பதிலாக ஐக்கிய மக்கள் சக்தி புதிய தவிசாளராக கபீர் ஹாசிம் எம்பி நியமனமாம். என்ன அடிபாடு ஒரு மாதிரி முடிவுக்கு வந்துச்சு.
ம் ம் ஓகே.
இவ்வளவுதானா இன்றைக்கு நாட்டு நடப்புகளாக பத்திரிகைகள் கொண்டு வந்திருக்கிற செய்திகள்.
ம்
எனவே அது எல்லாத்தையும் சொல்லிட்டு சந்தோஷமா நான் போயிட்டு வர போறேன்.
ஓகே.
கொழும்புல மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது.
ம்
நான் உப்பு விற்க போனா மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. அந்த பாட்டு தான் எனக்கு இப்படியே ஞாபகம் வந்துச்சு.
அது என்ன பாட்டு? புது பாட்டா இருக்கு?
அது பழைய பாட்டு.
பழைய பாட்டு. ஓ, உங்களுக்கு அந்த பாட்டுலாம் தெரியும் என்ன?
உங்களோட காலத்துக்கு நான் ஒரு எயிட்டிஸ் கிட், அதனால எனக்கு தெரியும்.
ஆ சரி சரி சரி.
ஓகே, வேற என்ன சந்தோஷமா இருக்கிறீங்களோ?
ஓ, நல்லா இருக்கு. நம்ம எப்படி வாழ்க்கையெல்லாம் போகுது கூட?
நல்லா சிறப்பா போகுது. எல்பிஎல் மேட்ச் எல்லாம் பயங்கரமா போய் கொண்டிருக்குது.
ம் ஆமாம் ஆமாம்.
Tamil fm கூடவே இருக்கிறது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஜெஃப்னா கிங்ஸோட இந்த முறை தெரியும் தானே, வெற்றி நடை போடுறோம் நாங்கள்.
நாங்க நாங்க எப்பவும் அப்படிதான்.
ஆமாம். ம் போயிட்டு வரோம்.
ஓகே, போயிட்டு வரேன்.
இப்போ நாளைக்கு சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம்.